சார், என் பேர் அஜித். நான் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர், லீகல் விங் பாஜக. சரிங்களா? இப்போ வந்து ஆக்டர் சந்தானத்து மேலே புகார் கொடுக்க வந்திருக்கேன். அந்த புகார் என்னன்னா, இந்து மத மக்கள் மக்களால் புனிதமாக கருதப்படும் புனித வழிபாட்டு தலமான திருப்பதி தேவஸ்தானத்தை பற்றியும் இந்து மக்களால் புனிதமாக உச்சரிக்கப்படுகின்ற கோவிந்தா கோவிந்தா வார்த்தையை இழிவுபடுத்தி ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதனால வந்து அவர் மேல சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளி சொல்றதுக்காக கமிஷனர் ஆஃபீஸ் வந்திருக்காரு.
என்ன
வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்துல வந்து பல்வேறு அர்த்தங்களை தருது. அதுதான் சொன்ன இல்லைங்களா, கோவிந்தா என்றால் கஷ்டம் தராதவர் கோவிந்தன், கோவிந்தா என்றால் பசுக்களின் தலைவன், கோவிந்தா என்றால் கூப்பிட்ட சொல்லுக்கு ஓடோடி வருபவன், கோவிந்தா என்றால் பூமியை தாங்குபவர், கோவிந்தா என்றால் தேவர்களால் துதிக்கும் தேவாதி தேவன், கோவிந்தா என்றால் புலன்களை வென்று அதனை அடக்கி ஆள்பவன், கோவிந்தா என்றால் ஜீவாத்மா நிறைந்த பரமாத்மாவா பெருமாள் அப்படிங்கிற எண்ணற்ற அர்த்தங்கள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் காசு கோவிந்தா, பாப்கார்ன் டாக்ஸி கோவிந்தா, ஹீரோயின் நடிப்பு கோவிந்தா, ஃபேன்ஸோட நிலைமை கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படிங்கிற வரிகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து இந்து மக்களால் புனிதமாக கேட்கக்கூடிய ஒரு வரிகள் இதெல்லாம். இது இந்த இந்த வாசகெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளை குறிக்க குறிக்கக்கூடிய ஒரு சொல் கோவிந்தா கோவிந்தான்ட்டு. தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, நார்த் இந்தியால இருந்து வந்து யாரு வந்தாலும் அந்த கோயிலுக்குள்ள உள்ள போகும்போது கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைய இழிவா ஏமாத்து சொல்லு மாதிரி அவர் வந்து அந்த பாட்டுல சித்தரிச்சிருக்காரு.
இல்ல, பொதுவாகவே அந்த
ஏன் சொல்ல வரேன்னா, இந்த அந்த ப்ரமோலயே வந்து பாத்தீங்கன்னா அவர் கோயில்ல இருக்கிறாரு, திருப்பதி கோயில்ல இருக்கிறாரு. அதுக்கு ஆர்யா வந்து என்ன சொல்றாரு, ஆஹ் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு படம் ரிலீஸ்னா நீ மட்டும் போய் ட்ரெண்ட் ஆயிடுற, இந்த வருஷம் இந்த பாட்டும் ட்ரெண்ட் ஆகணும்னு வேண்டிக்க அப்படின்றாரு. அப்படிங்கும்போது தெரியலீங்களா, கோயில்ல இருந்து கோயில்ல இருந்து அந்த கோயில்லயும் அவ அவமதிக்கிறாரு. அந்த கோயில்ல உடனே அவர் பின்னாடி இருந்து பக்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா கோவிந்தா கோவிந்தான்னு உச்சரிக்கிறார், கடவுளை நினைச்சு வழிபடுறாங்க. அப்படிங்கும்போது அதை கட் பண்ண கட் பண்ணி உடனே எனக்கு வந்து ஹூக் லைன் கிடைச்சிருச்சு கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்றாங்க. உடனே அந்த பாடல் முழு பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிந்தா கோவிந்தாங்கிற வார்த்தை அவர் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்? என்ன
இப்போ இருக்கிற பிஎன்எஸ்எஸ் படி பாத்தீங்கன்னா அவர் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீதிபதி அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது. இந்த இந்து மதம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு மதத்தை புண்படுத்தினாலும் அவர்களுக்கு மூன்று வருட காவல் நீட்டிக்க பிஎன்எஸ்எஸ் படி இருக்குது. இந்த பாட் இந்த பாட்டை வந்து தடை பண்ணும். அந்த பாட்டை தடை பண்ணி அந்த மூவில இருந்து இந்த பாட்டை மொ மொத்தமா நீக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த கடவுளை வந்து அவமதிக்கிற மாதிரி பண்ணியிருக்க வார்த்தைகளை நீக்கணும்.
அது மட்டும் கிடையாது, அவர் மேல சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். அவர் மேல சட்ட நடவடிக்கை கைது செஞ்சு அவர் நீதிமன்ற காவல்ல வைக்கணும். இவர் மட்டும் கிடையாது, எல்லா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்து மதத்தை வந்து தாழ்த்து பேசுறதும் அவதரி தப்பா சித்தரிக்கிறதும் நான் இப்போ கண்டினியூவா நடக்கிற ஒரு விஷயமா ஆகுது. ஆரம்பத்திலே இந்த மாதிரி வந்து கேட்டிருந்தாங்கன்னா இவர் வந்து இந்த மாதிரியான வந்து புனித நாமமா வந்து உச்சரிக்கப்படும் வார்த்தை தான் கோவிந்தா கோவிந்தாங்கிற வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து ஒரு கேலி பொருளாகவும் அசிங்கப்படுத்தியும் உணர்வுகளை இழிவுபடுத்தியும் ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன பாடுனா கிசா ஃபார்ட்டி செவன் சொல்லிட்டு டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற படத்துல ஒரு பாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்யா வந்து சந்தானத்துக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆர்யா வந்து சந்தானம் வந்து திருப்பதி கோயிலேருந்து வெளியே வராரு. வெளியே வந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன முதல் வரி வந்து செலக்ட் பண்ணிட்டியா, பட பாடல் ரெடி ஆயிருச்சா அப்படின்னு கேட்டு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து பாடல் முதல் வரி கிடைக்கல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே பாத்தீங்கன்னா சந்தானத்துக்கு பின்னாடி திருப்பதி தேவஸ்தானம் உடனே வந்து ஆப்போசிட்ல இருக்கிற ஆர்யா வந்து கேட்கறாரு. அவர் கூட இருக்க மூணு நபர்கள் வந்து ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் லைன் கிடைச்சிருச்சு, ஹூக் லைன் கிடைச்சிருச்சு, கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாடல்ல ப்ரொமோலையும் சரி அந்த பாடல்ல முதல் வரி அப்படிங்கிற அசிங்கப்படுத்துற ஒரு விதமா அந்த பாடல் வரிகளை வச்சிருக்காங்க. அதே மாதிரி
அப்படியே அப்படியே நடந்து இங்க வாங்க. இங்க ரெடி. இங்க இங்க.
அவர் கோவிந்தர் அப்படின்னு பொருள் இருக்கு. கோவிந்தா என்றால் பசுக்களின் தலைவன், கோவிந்தா என்றால் கூப்பிட்ட சொல்லுக்கு ஓடோடி வருபவன், கோவிந்தால் என்றால் பூமியை தாங்குபவர், கோவிந்தா என்றால் தேவாதிகளால் துதிக்கும் தேவாதி தேவன் பெருமாள் அப்படின்னும், கோவிந்தா என்றால் புலன்களை வென்று.